கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டிலே டேவிட் என்ற ஒரு சிறுவன் பிறக்கும் போதே நோய் எதிர்ப்பு ஆற்றல் இல்லாமல் பிறந்து விட்டான். அப்படி பிறக்கும் குழந்தைகள் சில மணி நேரங்களிலே வெளியில் இருக்கும் காற்று, தண்ணீர் ஆகியவற்றிலிருந்து தொற்றிக்கொள்ளும் கிருமிகளால் மரித்து போவார்கள். ஆனால் அந்த நாட்டிலே மிகுந்த மருத்துவ வசதி இருந்ததினாலே அவனை ஒரு பாட்டில் போன்ற ஒரு பெரிய அமைப்புக்குள்ளே வைத்து செயற்கை சுவாசம், சுற்றிலும் கிருமியற்ற சூழலை ஆகியவற்றை உருவாக்கி பாதுகாத்து வந்தார்கள். அவனுக்கு 12 வயது வரை அந்த பாட்டில் அமைப்புக்குள்ளேயே வைத்து சிகிச்சை அளித்து, நடக்க பழக்கி, பேச பழக்கி, பலவிதமான எலக்ட்ரானிக் கருவிகளின் மூலமாக அவனுக்கு கல்வி கற்பித்து வளர்த்து வந்தார்கள். ஆனால் 12 வயதிலே அவனை சோதித்த போது அவனுக்கு போதிய அளவு நோய் எதிர்ப்பாற்றல் உருவாகி இருந்தது. பல பரிசோதனைகள் முடித்த பிறகு அவனை வெளியே கொண்டு வரும் நாள் வந்தது. அந்த நாளுக்கு முன்பதாக அநேக நிருபர்கள், இது ஒரு விசேஷ குழந்தை என்பதனால நீ வெளியே வந்ததும் என்னவெல்லாம் செய்ய விரும்புகிறாய் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவன் சொன்னான், நான் வெளியே வந்தவுடன் முதல் முதலாவதாக என் தாயின் கையை தொட்டு பார்க்க வேண்டும். அதன் பிறகு கடவுள் தந்த இளம் காற்றை நான் சுவாசிக்க வேண்டும். மெல்லிய புல்வெளியிலே நான் ஓடி விளையாட வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை என்று சொன்னான். இதையெல்லாம் நார்மலா இருக்க குழந்தைகள் செய்து கொண்டுதானே இருக்கின்றன. அவர்களோ அவருடைய பெற்றோர்களோ என்றைக்காவது இதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்தியிருக்கிறீர்களா? ஆனால் அந்த பையன் சொன்னான், இவ்வளவு நாளும் இவைகளெல்லாம் இல்லாமலே என்னை உயிரோடு கடவுள் காத்திருக்கிறார். அவரை நான் விசுவாசிக்கிறேன். அவருடைய இயற்கையான படைப்பு எப்படிப்பட்டது என்பதை உணர்வதற்காக நோய் எதிர்ப்பாற்றலை கொடுத்து என்னை வெளியே கொண்டு வருகிறார். எனவே அவருக்கு நன்றி என்று சொன்னான். நாம் பரலோகத்தை குறித்து சிந்திக்கும் போது பரிசுத்தவான்கள் இருதயம் எப்படி எப்படிலாமோ கற்பனை செய்திருக்கிறது. அங்கே போகும்போது நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்குள்ளே ஆசையும் இருந்தது. அது ஒரு பரம வாசஸ்தலம். மரித்து போன அநேக பரிசுத்தவான்களை அங்கே காண்பேன், அவர்களோடு பேசுவேன். பெர்க்மான்ஸ் ஐயா கூட என் இயேசுவை காண்பேன், தொட்டு தொட்டு பார்ப்பேன் என்று சொல்லுகின்றார். நாம் பரலோகத்தை வாஞ்சிக்கும் ஆத்துமாக்கள் கர்த்தரோடே பேசவும் அவரோட என்னென்றைக்கும் வாசம் பண்ணவும் விரும்புகிறோம். யோபு 19ஆம் அதிகாரம் 25-27, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள்ளே சோர்ந்து போகிறது.
நாம் இப்பொழுது அவரை காண முடியவில்லையே என்ற தவிப்பு. ஆனால் அப்பொழுது காண்பேனே, காணும் போது எப்படி இருக்கும், அந்த நாள் எப்பொழுது வரும் என்று சொல்லி எதிர்பார்த்து அந்த பரிசுத்தவானின் இருதயம் ஏங்கினது. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். மறுமையிலே நாம் எப்படி இருப்போம்? பரிசுத்த யோவான் சொல்லுகின்றார், இப்போது நாம் தேவனுடைய பிள்ளையாக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அப்போது அவரை முகமுகமாய் நாம் தரிசிப்பதனால் தரிசிக்கும் அந்த வினாடி அவருக்கு ஒப்பாய் இருப்போம், அவரை போல் ஆவோம். அதைத்தான் மறுரூபமாக்குதல் என்று பவுலப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். சாவுக்கு ஏதுவான இது சாவாமையை தரித்துக் கொள்ளும், அழிவுக்கு ஏதுவான சரீரம் மறைந்து அழிவில்லாத சரீரம் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். ஆம், பரலோகத்தை குறித்து நாம் சிந்தித்து மகிழ்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.